என் அன்பார்ந்தவர்களே, நானும் ராதா மேடமும் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பு வானமே எல்லை என்று ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து அதில் பெற்றோர் கல்வி இயக்கம், மாணவர்களுக்கு மென்டரிங் இதெல்லாம் சொல்லிட்டு வரோம் ஒரு சேவையாக. அதில் ஒரு பகுதியாக தான் இதெல்லாம் போட்டுட்டு வரேன். அண்மை காலங்களில் எனக்கு மென்டரிங் வரவங்க இல்லை ஃபோன் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரச்சனை பற்றி பேசுகிறாங்க. ஒரு பிரச்சனை என்னென்னா, காலேஜ் முடிச்சிட்டாங்க, வேலைக்கு போகிறாங்க, ஆனால் கல்யாணம் மாத்திரம் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, சார் என் பொண்ணுக்கு இருபத்தாறு வயசு ஆகிடுச்சு சார், மேரேஜ் அப்படின்னா இப்போல்லாம் வேணாம், நான் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறேன் அப்படின்றாங்க நம்ம. அதே மாதிரி boys also, even at forty years many of them are not interested in marriage. இது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் பார்த்திங்களான்னா, ஸ்கூல்லையே லவ்னு இருக்குது. டீனேஜ் இல்லை ஃபோன் பண்ணுறாங்க, சார் என் பொண்ணு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறா, அவள் வந்து ஒரு பையனை விரும்புகிறேன்னு சொல்கிறா. அதே மாதிரி பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, என் பையன் ஒரு பொண்ணு பின்னாலேயே சுற்றிட்டுருக்கான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் ராதா மேடமும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டுகளாக பள்ளிக்கூடங்களில் இருந்ததுனால இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். இது அண்மை காலங்களில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது என்ன காரணம் அப்படின்னா, மீடியா இன்ஃப்ளூயன்ஸ், திரைப்படங்கள், சின்னத்திரை, அப்புறம் கையில் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன், இதில் unrestricted usage of mobile phone data, அது இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை வாட்டெவர் இது வாட்ஸ்அப் என்னவா இருக்கட்டும். முன்னாடிலாம் ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க அப்படின்னா அந்த விரும்புகிறோன்ற தகவல் சொல்கிறதே ஒரு பெரிய ப்ராசஸ். இப்போல்லாம் ரொம்ப ஈஸி, அந்த வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டலாம், யாருன்னு தெரியாமையே அவங்க சேட்டில் இருக்கலாம், ஒரு நாளைக்கு தெரியப்படுத்திப்பாங்க. அது மாதிரி பல விஷயங்கள் வந்தாச்சு. அது தவிர ஊடகங்கள், இன்றைக்கி வரக்கூடிய திரைப்படங்கள்லாம் பார்த்திங்களான்னா இந்த காதலை மையமாக வைத்து தான் பல படங்களும் எடுக்கப்படுகிறது. நம்ம எல்லாருமே வெறும் தசைகளாலும் எலும்பினாலும் ஆன உருவம் கிடையாது. நமக்கெல்லாம் உணர்வுகள் ஒன்று உண்டு, எமோஷன்ஸுன்னு ஒன்று உண்டு. அந்த எமோஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னுடைய மென்டரிங்க்கு இந்த பிரச்சனையோட முக்கியமாக பள்ளிக்கூடத்தில் இந்த லவ், இன்ஃபாச்சுவேஷன் அதை மையமாக வைத்து வரக்கூடிய பேரண்ட்ஸ் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன். எப்படி கோபம், பசி, இரிட்டேஷன், ஆசை, ஆம்பிஷன், ஆங்கர், ரைட், இதெல்லாம் எப்படி நேச்சுரலோ அதே மாதிரி தான் இந்த உணர்வும் நேச்சுரல். அதனால் நம்ம இது இயற்கையாக வரக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு நான் அவங்களுக்கு புரிய வைக்கிறேன். இரண்டாவது, இந்த டீனேஜில் தான் பெண்களுக்கும் சரி ஆண் குழந்தைகளுக்கும் சரி சில உடல் பூர்வமாக மனம் பூர்வமாக சில மாற்றங்கள்லாம் வருது. ஹார்மோனல் சேஞ்சஸ், கெமிக்கல் சேஞ்சஸ் எல்லாம் வருது. அதனால் அதனுடைய விளைவு தான் இது. இவ்வளோ தூரம் சொல்லிட்டேன்ல, அதனால் அதை நான் ஜஸ்டிஃபை பண்ணலை. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஒரு வார்த்தை இருக்குது, இன்ஃபேச்சுவேஷன். இன்ஃபேச்சுவேஷன் நோட் பண்ணிக்கோங்க, இன்ஃபேச்சுவேஷன். இன்னொரு வார்த்தை இருக்குது, லவ். இந்த இன்ஃபேச்சுவேஷன் வேறு, லவ் என்பது வேறு. இன்ஃபேச்சுவேஷன் என்பது ஒரு ஈர்ப்புன்னு நம்ம சொல்லலாம், ஒரு அட்ராக்ஷன் நம்ம சொல்லலாம். ஒரு லவ்வை வந்து நம்ம நேசிக்கிறேன் அப்படின்பாங்க. I love my country, I love my father, I love my mother, I love my religion, I love my language, I love this country. So love. இந்த லவ்வுக்கு முந்தின ஸ்டேஜ் என்னென்னா லைக், எல்ஐகேஇ, லைக். அது எனக்கு பிடிச்சிருக்கு. I like that ice cream, I like that telephone, I like that movie, I like that language. Like. இந்த லைக்குக்கும் லவ்வுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, when you say I love something, your willingness to sacrifice is very high, more than when you like it. So when I say I like this language, and when I say I love this language, when I start loving the language, I am willing to sacrifice anything. அப்போ நான் தூங்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன், அந்த லாங்குவேஜை கற்றுப்பேன். ஸோ இந்த லைக்குக்கும் இந்த லவ்வுக்கும் வித்தியாசம் கொடுத்துட்டோம் உங்களுக்கு. அப்போது லவ்வுக்கும் இன்ஃபாச்சுவேஷனுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, when you are infatuated, it is a temporary attraction. அது ஒரு தற்காலிகமான ஈர்ப்பு. அதை புரிய வைக்கணும். இந்த குழந்தைகளோட உட்காந்து புரிய வைக்கணும். அதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். இதில் என்ன ஆயிடுது அப்படின்னா, when a boy goes and proposes to a girl, I love you, அந்த பெண் குழந்தைக்கு இதை யாருக்கிட்ட சொல்கிறது? அப்பாட்ட சொல்லாமா, அம்மாட்ட சொல்லாமா? அப்பாட்ட சொன்னால் கோவக்காரரு, அம்மா என்ன நினைப்பாங்களோ, ஒரு பயம். ஃப்ரெண்ட்ஸ்ன்னு கூட சொல்ல மாட்டாங்க.
So this is the traumatic experience. அது மட்டும் இல்லை, முன்னால் எல்லாம் பள்ளிக்கூடங்களில் இந்த பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பழகிறதையே கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷனோடு இருந்தது. நான் அது வேணும்னு இப்போ நான் சொல்லலை. இப்போ வந்து இவ்வளோ மாறி போச்சு. முன்னெல்லாம் பெண்கள் வயசுக்கு வந்தாச்சாலே ஸ்கூலுக்கே நிறுத்திடுவாங்க, வேலைக்கு போகக்கூடாதுன்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஷேக்கன் கூட கொடுக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. அதனால் அந்த பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் இதை பற்றி எடுத்து சொல்லணும். இது ஒரு தற்காலிகமான ஈர்ப்பு. This is not love, this is infatuation. முக்கியமாக என்ன சொல்லணும்னா, படிக்கக்கூடிய காலகட்டத்தில் படிப்பை தவிர உனக்கு இது போன்ற விஷயங்கள் ஒரு மனசில் வந்துதானால் அது படிப்பை பாதிக்கும். அதுவும் இந்த டீனேஜில் தேர்ட்டீன்லேருந்து டுவெண்ட்டி வரையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனசு இதில் போச்சுன்னா வாழ்க்கையே போயிடும்னு உட்காந்து பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணலை அப்படின்னா it will lead to serious consequences. இந்த பதிவை நான் எதுக்காக நான் போடுறேன் அப்படின்னா, the parent should understand this is a natural process. எப்படி ஒரு ஒரு ஆண் குழந்தைக்கு மீசம் முளைக்குதோ, எப்படி ஒரு குழந்தை பருவம் அடைகிறாளோ, அதே போன்று இது வரக்கூடிய உணர்வு பூர்வமாக வரக்கூடிய ஒரு மாற்றம்ன்றது புரிஞ்சுக்கணும். I hope I have explained this to you. If you have any queries on matters like this or education, there is a WhatsApp number going there. You can send a message, WhatsApp message, don't telephone. எங்கள் அடுத்த எபிசோடில் இதை நான் கவர் பண்ணுறேன். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா நிறைய பேருக்கு சர்க்குலேட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.